Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பெண் மருத்துவர் கொலை வழக்கில் நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் எந்த சமரசமும் இல்லை. நீதி கிடைக்கும் என்றால் முதலமைச்சர் பதவியிலிருந்து தான் விலகவும் தயார் என மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அறிவிப்பு. பெண் மருத்துவர் கொலை வழக்கில் நீதி கிடைக்கும் வரை போராட்டம் ஓயாது. பேச்சுவார்த்தை நேரலையில் நடந்தால்தான் தங்களது கோரிக்கை மக்களுக்கு தெரியும் என போராடும் மருத்துவர்கள் விளக்கம். பெண் மருத்துவர் கொலைக்கு எதிரான போராட்டம் ஓயவில்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி மருத்துவர்கள் போராட்டம் மூன்றாவது நாளாக நீடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மணலி துணை மின் நிலையத்தில் தீ விபத்தினால் சென்னையில் பல இடங்களில் மின் விநியோகம் பாதிப்பு. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் சென்னையில் பல இடங்கள் இருளில் மூழ்கியது. சென்னையில் மின்சாரம் தடை காரணமாக விளக்குகள் எரியாததால் வாகன ஓட்டிகள் அவதி. இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு மின் விநியோகம் படிப்படியாக சரியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை திறந்துவிட வேண்டும். கர்நாடகாவிற்கு காவிரி ஒழுங்காற்று குழு அறிவுறுத்தல். சீதாராம் யெச்சூரியின் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக நாளை கட்சி அலுவலகத்தில் வைக்க ஏற்பாடு. பொதுமக்களின் அஞ்சலிக்கு பிறகு சீதாராம் யெச்சூரியின் உடல் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தானம். அரசியலில் எந்த சமரசமும் இல்லாமல் பயணித்தவர் சீதாராம் யெச்சூரி. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் கடைசி வரை நட்புடன் இருந்தவர் என சோனியா காந்தி இரங்கல். மக்கள் சேவைக்காக தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தவர் சீதாராம் யெச்சூரி. கட்சிக்கும் குடும்பத்திற்கும் கடினமான நேரம் என யெச்சூரியின் மனைவிக்கு எழுதிய கடிதத்தில் மல்லிகார்ஜுன் கார்கே உருக்கம். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு பணிக்கொடை உச்சவரம்பு இருபத்தி ஐந்து லட்சமாக அதிகரிப்பு. அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. மும்மொழி கொள்கையை ஏற்காததால் தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியை மத்திய அரசு நிறுத்தக்கூடாது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வலியுறுத்தல். வங்கதேச முன்னாள் பிரதமர் கலிதாஜியா மருத்துவமனையில் அனுமதி. வீட்டுக்காவலிலிருந்து அண்மையில் விடுவிக்கப்பட்டவர் கலிதாஜியா என்பது குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தொடர்ந்த எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் பங்கேற்க மாட்டேன் என மேற்கு வங்க ஆளுநர் சி பி ஆனந்தபோஸ் சபதம். விமான சேவையை சாமானியர்களுக்கும் அணுகும் வகையில் எளிமையாக்குவது அவசியம். ஆசிய நாடுகளில் விமான போக்குவரத்து அமைச்சர் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. மணிப்பூரில் ஏற்பட்ட கலவரத்தில் இதுவரை இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. தீ வைப்பு மற்றும் வன்முறை சம்பவங்கள் நீடிப்பது ஏன் என முன்னாள் இராணுவ அதிகாரி கேள்வி. மதுரையில் விடுதி தீ விபத்து தொடர்பாக கைது செய்யப்பட்ட விடுதி உரிமையாளர் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு. தீ விபத்து ஏற்பட்ட விசாகா பெண்கள் விடுதி கட்டடத்தை இடிக்க மாநகராட்சி உத்தரவு. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து மன்னிப்பு கேட்டார் உணவக உரிமையாளர் சீனிவாசன். ஜிஎஸ்டி வரி குறித்து தனது கருத்து சரியானது, பேசிய விதம்தான் தவறு என அவர் விளக்கம். வங்கதேசத்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் பங்கேற்க இந்திய வீரர்கள் சென்னை வந்தடைந்தனர். சென்னையில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் முதல் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணி ஆயத்தம்.
இலக்கை நோக்கி பாயும் குறுகிய தூர ஏவுகணை சோதனை முயற்சி வெற்றி. ஒடிசாவில் கடலோர சோதனை தளத்திலிருந்து ஏவப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து இன்று சிறப்பு ரயில்கள் இயக்கம். எழும்பூரிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு. பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அழைப்பு. உக்ரைன் போர் தொடர்பாக இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவும் வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு. சிபிஐ தொடர்ந்த வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் பல்வேறு இடங்களில் பரவலாக கனமழை. மழை நீட்டிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு பாஜகவில் இணைந்த மைத்ரேயன் மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். மக்களவை உறுப்பினர் பதவி தருவதாக உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னை உள்பட தமிழகத்தில் நாளை குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வு நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழுக்கு மேற்பட்ட இடங்களுக்கு எட்டு லட்சம் பேர் தேர்வு எழுத உள்ளது குறிப்பிடத்தக்கது. வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்ய கோரி பூம்புகாரிலிருந்து தஞ்சாவூர் வரை நடைபயணம். மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு அறிவிப்பு. இதய சிகிச்சைக்காக லாலு பிரசாத் யாதவ் மருத்துவமனையில் அனுமதி. சிகிச்சை முடிந்து ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார் என தகவல். ஒடிசாவிலிருந்து கஞ்சா கடத்தி வந்த இரண்டு பேர் மங்களூருவில் கைது. எட்டு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தது கர்நாடக மாநில காவல்துறை. டெல்லியில் உடற்பயிற்சி கூடத்தில் புகுந்து துப்பாக்கியால் சரமாரி சூடு. காயமடைந்த ஒருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. ஜம்மு காஷ்மீர் தேர்தல் நெருங்குவதால் விடிய விடிய போலீசார் வாகன சோதனை. முதல்கட்ட தேர்தல் வருகின்ற பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ளதால் வாகன சோதனை தீவிரம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் மற்றொரு நேரடி விவாதத்தை புறக்கணித்தார் டொனால்ட் ட்ரம்ப். ஏற்கனவே நடைபெற்ற விவாதத்தை புறக்கணித்தார் டொனால்ட் ட்ரம்ப் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.